Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, பெற்ற அபிஷேகத்தை அசட்டை பண்ணாதீர்கள். ஆதார வசனம் சங்கீதம் 20:6. கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலதுகரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். அன்பின் ஆண்டவரின் அருமை மக்களே, மேற்கண்ட வசனம் தாவீது இயேசுவை பற்றி தீர்க்க தரிசனமாக பாடியது. பிதாவாகிய தேவன் இயேசுவின் மூலமாக செய்ய போகும் காரியங்களை தாவீது பல சங்கீதங்களை தீர்க்க தரிசனமாக கொடுத்துள்ளான். இருப்பினும் இது நமக்கும் பொருந்தும். நாமும் தேவனால் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள்தான். நீதியின் வஸ்திரம் தரிக்கப்பட்டவர்கள்தான். இதன் மேன்மையை நாம் முதலில் உணர வேண்டும், நம்ப வேண்டும். தேவன் இயேசுவின் மூலமாக தம்முடைய வல்லமையை அளவில்லாமல் இறக்கினார். எதற்காக இறக்கினாரோ, எதற்காக அனுப்பினாரோ, இயேசு அதை உணர்ந்து பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தார். இயேசு அற்புதங்கள் செய்தார். தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார். பிறவி குருடர்கள் பார்வையடைந்தனர். இறந்தவர்களை எழுப்பினார். மக்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இதைத்தான் இயேசுவும் விரும்பினார். இரவெல்லாம் ஜெபித்தார். அதிகாலமே எழும்பி தனிமையான இடத்திற்கு போய் ஜெபித்தார். பிதாவின் சத்தம் கேட்டு உத்தரவு பெற்று அவர் சொல்வதைத்தான் தான் செய்கிறதாக சொன்னார். எப்போது பிதா இவரிடம் பேசினார், காட்டினார், உத்தரவு கொடுத்தார்? தேவனால் பேசப்பட்ட வார்த்தைகளாகிய பழைய ஏற்பாட்டை அப்படியே கரைத்து கொடுத்திருந்தார். மத்தேயு 4, லூக்கா 4 அதிகாரங்களில் பிசாசோடு தேவ வார்த்தைகளை கொண்டு பேசி மேற்கொண்டதை நாம் பார்க்கலாம். எழுதப்பட்டிருக்கிறதே, எழுதப்பட்டிருக்கிறதே என்று வேத வசனங்களை எடுத்து எடுத்து பேசி சாத்தானை தோற்கடித்தார். இறுதியாக யோவான் 17ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் பிதாவிடம் எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணும்போது முதலில் தமக்கு கொடுத்ததை நிறைவேற்றினதாக வைக்கிறார். பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியை செய்து முடித்தேன். கேட்டீர்களா? இதுதான் அபிஷேகம் பண்ணப்பட்டவரின் குணம், பண்பு, கீழ்ப்படிதல் அடையாளம். இந்த அடையாளங்களை தாவீதிடம் காணலாம். தாவீதும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், சவுலும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான். தாவீது ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்தான். சவுல் தனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் கீழ்ப்படிவான். 50-50 தான், இல்லை என்றால் விட்டு விடுவான். அபிஷேகத்தின் மகிமையை உணர்ந்து செயல்பட்ட தாவீது வர வர விருத்தி அடைந்தான். சவுலோ வர வர பலவீனம் அடைந்தான். நமக்கு வருவோம். நாம் யாவரும் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். இதில் உங்களுக்கு சந்தேகம் இருக்கக்கூடாது. பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்றவர்கள். ஆகையால் பெரிய பெரிய காரியங்கள் நம் மூலமாக நடைபெற வேண்டும். நடைபெறவில்லையே, அப்போ நாம் அபிஷேகம் பண்ணப்படவில்லையோ என்ற முடிவுக்கு வந்து விடுகிறோம். இந்த அபிஷேகம் எதற்கு கொடுக்கப்படுகிறது? ஆவியானவர் நம்முள்ளே வந்து நிரந்தரமாக தங்கிவிட்டார். எதற்கு? ஒவ்வொருவருக்கும் பிதாவின் சித்தம், வழி நடத்துதல் திட்டம், அந்த நபரை கொண்டு பூமியிலே என்ன செய்ய வேண்டும் என்று பிதாவின் முழு சித்தத்தையும் அறிந்த ஆவியானவர் நம்மை தமது ஆளுகைக்குள் வைக்க விரும்புகிறார், உணர்த்துகிறார்.
ஆர்மிக்கு ஆள் எடுத்து ட்ரைனிங் கொடுத்து தான் பின் அவர்களை போஸ்ட் பண்ணுகிறார்கள். அதுபோல நம்மை நமது வாழ்வின் எல்லா பகுதியிலும் ஒரு டிசிப்ளினை கொண்டு வர விரும்புகிறார் ஆவியானவர். அபிஷேகம் பெற்றவர்களின் முதலும் அத்தியாவசியமான பண்பு நாம் ஆவியானவருக்கு கீழ்ப்படிதல் வேண்டும். இதை நான் ஒவ்வொரு செய்தியிலும் சொல்லிக்கொண்டே தான் வருகிறேன். அவர் சொல்வதை செய்வதற்கு அவரே கிருபையின் ஆவி, ஞானத்தின் ஆவியை கொடுக்கிறார். இதற்கு பேஸ் முதலில் நம்மை தேவனை தேடுவதில் ஒரு ஒழுங்கு, ஒரு டிசிப்ளினை கொடுக்க விரும்புகிறார். இங்கேயே நாம் தடுமாறி விடுகிறோம். பின் நாம் யார், நமது பலம் என்ன, ஆவியான துணை கொண்டு சகலத்தை செய்து முடிக்க ஆற்றல் உள்ளவர்கள் என்பதை முதலில் நமக்கும் பின் நம்மை சுற்றியுள்ள அனைவருக்கும் காட்ட விரும்புகிறார். நம்மை சாட்சியாய் வைக்க விரும்புகிறார். நமது உணர்வையும் சிந்தனையும் சார்ந்து வாழாமல் அவைகளை நமது கண்ட்ரோலில் வைத்து வெற்றி வாழ்க்கை வாழ நம்மை நடத்த ஆயத்தமாயிருக்கிறார். அதற்குத்தான் நம்முள்ளே வாசம் செய்கிறார். பரிதாபமாக நாமோ இந்த உலகப் பொருளுக்காக கண்ணீர் விட்டு ஜெபித்து கொண்டு ஒன்று நடக்கவில்லையே, ஏதோ தவறு செய்து விட்டோமோ என்று புழுங்கிக் கொண்டு வேறு திசையில் நமது பயணம் போய்கொண்டிருக்கிறது. சங்கீதம் 14:3 சொல்கிறார், எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. ஒன்று நம்மை நாமே குற்றப்படுத்தி கொண்டு தாழ்வுபடுத்தி கொண்டு அமர்ந்து விடுகிறோம், அல்லது மற்றவர்களை கை நீட்டுகிறோம், இவர்களால் தான் என் நிம்மதி போய்விட்டது, என் முன்னேற்றம் தடைபட்டு விட்டது என்று. இரண்டுமே தவறு. தூர எரியுங்கள். நீங்கள் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். தேவ ஆவியானோட உதவி கேளுங்கள். ஒவ்வொரு நாளையும் நடத்தும்படி ஒப்பு கொடுங்கள். அவரது உணர்த்தலுக்கு கீழ்ப்படியுங்கள். ஒவ்வொரு நாள் இரவிலும் யோவான் 17:4 இயேசு சொன்னது போல சொல்ல முடிகிறதா என்று பாருங்கள். இன்று நீர் எனக்கு கொடுத்த வேலையை நான் செய்து முடித்தேன் என்று சொல்ல முடியுதா என்று பாருங்கள். தினமும் உங்களை செதுக்கிக் கொள்ளுங்கள். உங்களது அந்த தெய்வீக அடையாளத்தை காட்டுங்கள். சின்ன சின்ன விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் ஜீவிய காலமெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை தொடர்ந்து வரும் என்றுதானே வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 23:6. அவர் உண்மையுள்ளவர். வானமும் பூமியும் ஒழிந்துமோ அவருடைய வார்த்தை ஒழிவதில்லை. தேவ வார்த்தையில இருதயத்தை நிரப்புங்கள். ஆவியானவர் அதிலிருந்து எடுத்து கொடுப்பார், உணர்த்துவார். எடுத்து பேசுங்கள். தேவ வல்லமை உங்கள் மூலமாக வெளிப்படும். மகிமையை தேவனுக்கு செலுத்துங்கள். நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். நாம் வெறும் கருவியே. ஜெபிக்கலாம். தகப்பனே, ஒப்பற்ற வாழ்வையும் வாழ்வின் நோக்கத்தையும் அறிந்து கொண்டோம். ஒப்பு கொடுக்கிறோம். பண்படுத்தும், பயன்படுத்தும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.